அப்பாக்கு ஷர்ட்ஸ் எடுத்தேன், எதுவுமே செட் ஆகல. ரிட்டர்ன் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் உங்களோட ஷர்ட் சைஸும் இந்த ஷர்ட் சைஸும் ஒன்று. அதான் உங்களுக்கு ஓகேன்னா பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க.
இது இன்னைக்கு போடுவோம். நமக்குன்னு தச்ச மாதிரியே இருக்கே. கொஞ்சி பேசிட வேணா உன் கண்ணே பேசுதடி, நான் என்ன நடந்தா கண்ணே. உடனே அனுப்புவோம். Kavya, I love you Kavya. நான் நினைச்ச மாதிரியே உன் மனசை மாத்திட்டேன். நீயும் என்னை நேசிக்க ஆரம்பிச்சிட்ட. அதுக்கான பரிசாதான் நான் இதை பார்க்குறேன். கொஞ்சி பேசிட வேணா. அடா போலாமா?
ஆ போலாம் பார்த்தி. அம்மா காஃபி கொண்டு வரேன்னு சொன்னாங்க, குடிச்சிட்டு போயிடலாம். ம், என்ன பார்த்தி? என்னடா?
டேய், சட்டை எப்படா இருக்கு?
ஆ, ஷர்ட் நல்லா இருக்கே,
நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
ஜீவா, காஃபி.
ஆ
டேய், உனக்கு காஃபி எடுத்துட்டு வரவா?
ஆ வேணாமா வேணாமா.
சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆ, என்னடா, என்ன சொல்றான் இவன்?
அம்மா சட்டை எப்படி இருக்குன்னு கேட்குறான்.
நல்லா இருக்குடா.
நல்லா இருக்குல்ல?
ஆ
நினைச்சேன்.
ஆமா, இதை எப்ப வாங்குன?
நான் வாங்கலம்மா, அது என்னோட லவ்லி ஒய்ஃப் காவியா வாங்கி கொடுத்தது.
காவியா வாங்கி கொடுத்தாளா?
ஆ, காவியா தான் வாங்கி கொடுத்தா.
டேய், சும்மா பொய் சொல்லாத.
நான் பொய்லாம் சொல்லமா, உண்மையதான் சொல்றேன். அது நேற்று எங்களுக்கு கல்யாணம் ஆகி 100வது நாள் வந்துச்சுல்ல, அதுக்காக இந்த ஷர்ட்டை காவியாவை கிஃப்ட் பண்ணா.
மா, இதே மாதிரிதான் நீ ஷாக் ஆகுறல, அதே மாதிரிதான் நேற்று எனக்கு ஷாக் ஆச்சு. அவ ஷர்ட் வாங்கி கொடுத்தது நிஜமா? அவ முன்ன மாதிரிலாம் இல்லம்மா, டோட்டலா மாறிட்டா. இப்பெல்லாம் என் மேல ரொம்ப பிரியமா நடந்துக்கிறா. முன்னாடி எதுனாலும் அப்படியே கடை கடைன்னு பேசுவா, எரிஞ்சு எரிஞ்சு விழுவா. இப்பெல்லாம் பாசமா அன்பா இருக்காடா.
பாசமா பழகுறாளா? இவன்கிட்ட இருந்து விலகி இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தோம். இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா அப்படி இல்லையே.
ஏய், நீ என்னடா எதுவுமே சொல்ல மாட்டேற? ஷர்ட் நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு பார்த்தி, உனக்கு ஃபிட்டா இருக்கு.
இது மட்டும் இல்ல, இதே மாதிரி 3 இருக்கு. காவியா வாங்கி கொடுத்தா.
ம்,
காவியா ஏன் இப்படி எல்லாம் பண்றா? நாம ஒண்ணு சொன்னா அவ வேற ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கா. இதெல்லாம் சரியில்லையே.
ஃபோனு. அய்யோ. ஆ சுதாகர் வந்துட்டீங்களா? ஓகே ஓகே ஓகே, ஆ இந்த வந்துடுறேன். ம் ஆ ஏய் கிளம்பலாமா?
ஆ போலாம்.
மா, காவியா இந்த வீட்டில் வாழ மாட்டா. அவளுக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லை. என்னை விட்டு அவ பிரிஞ்சு போயிடுவான்னு என்னென்னலாம் சொன்னீங்க, சொன்னாங்க தேவி அத்தை. இப்போ பார்த்தீங்களா, அதெல்லாம் பொய்யாயிடுச்சு. எனக்கு தெரியுமா, அவ என்னை நேசிக்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு என் கூட வாழ விருப்பம். இனிமே என்னையும் காவியாவையும் யாராலையும் பிரிக்க முடியாது, கடவுளால கூட.
ஏன் பார்த்தி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் தானே அம்மா கோயிலுக்கே நடந்து போய் வேண்டுதல் பண்ணாங்க.
ஆமால்ல,
அந்த வேண்டுதல் வீண் போகல.
கரெக்டு ஜீவா. அம்மாவோட வேண்டுதலை அந்த கடவுளே நிறைவேற்றிட்டார். Thank you கடவுளே. அம்மா,
ஆ
என்ன ஆச்சு அம்மாக்கு? ஒருவேளை அடுத்து எங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறாங்களோ? அம்மா, என்னம்மா யோசிச்சுட்டே இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லடா.
சரி, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம், போலாம்.
ஆ சரி, போயிட்டு வா, போயிட்டு வாப்பா.
சரி, வரமா.
கடவுளே, காவியாவை விட்டு பார்த்தி விலகணும்னு நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிட்டு இருக்கேன். ஆனா நடக்கிறதையெல்லாம் வச்சு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. பார்த்தி இவ்வளவு நம்பிக்கையோட பேசுறான்னா அதுக்கு காரணம் காவியாதான். விலகி போகணும்னு நினைக்கிறவ எதுக்கு அவனுக்கு சட்டையெல்லாம் வாங்கி கொடுக்கறா? இது ரொம்ப தப்பா இருக்கே.
அப்ப விட இன்னும் அருமையா வரையணும். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை, அந்தி மஞ்சள் நிறைத்தவளை. லா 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 லா. ம் ம்.
மாமா, காஃபி.
ஆ,
ம்
thank you.
ம்
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்
ஆ, நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உன்னை கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லு, சரியா?
ம். மாமா, உன்கிட்ட ஒன்று சொன்னா நீ செய்வியா?
ஆ, என்னடா
நீ அதை வரைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இங்க வைக்காத, வேற எங்கேயாவது மறைவான இடத்துல வச்சிடு.
ஏன் அப்படி சொல்ற? இங்கே இருந்தா என்ன ஆயிட போகுது?
இல்ல மாமா, நீ கஷ்டப்பட்டு வரைகிற, அதுல ஏதாவது பெயிண்ட் கொட்டிடுச்சுன்னா வேஸ்ட் ஆயிடும்ல.
ஓ, அதுக்கு சொல்றியா? இந்த தடவை அப்படிலாம் நடக்காது. மாமா வரைஞ்சு முடிச்சுட்டு இந்த பெயிண்டிங் எல்லாத்தையும் வேற எங்கேயாவது எடுத்து வச்சிடுறேன், சரியா?
உன் டிராயிங்கை யாராவது கிறுக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது?
இங்கே அந்த மாதிரி யார் பண்ண போறா? சின்ன குழந்தைங்க தான் பண்ணுவாங்க. இங்கே நீ தான் சின்ன குழந்தை, நீ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டிய. நீ குட் கேர்ள் இல்லை, அப்புறம் எதுக்கு பயப்படணும்? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ போ.
மாமா, நான் ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சொல்லாம இருக்கவே முடியல, சொல்றதுக்கும் பயமா இருக்கு.
டேய் பூனைக்குட்டி, மாமா கிட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன பயம்? எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லு. ம், டேய் தைரியமா சொல்லு.
நீ இதுக்கு முன்னாடி வரைஞ்ச காவியாக்காவோட டிராயிங் இருக்குல்ல, அதுல பெயிண்ட் கொட்டிடுச்சுல,
ஆமா,
அந்த பெயிண்ட் தானா விழல,
அப்புறம்?
ரம்யாக்கா தான் அதுல பெயிண்ட் கொட்டினாங்க.
நான் பார்த்தேனா, ரம்யாக்கா அப்படியே கோவமா வந்து பெயிண்ட்ல பிரஷ் எல்லாம் நினைச்சு அப்படியே கிறுக்கிறேன்னு அடிச்சாங்க. பயமா இருந்துச்சா, நான் யார்கிட்டயுமே சொல்லல. மறுபடியும் ரம்யாக்கா இந்த டிராயிங்ல பெயிண்ட் ஊத்திட்டா திரும்பி வீணாயிடும்ல.
நல்லா யோசிச்சு சொல்லு. ரம்யா தான் இன்னைக்கு டிராயிங்ல பெயிண்ட் ஊத்துனாளா?
ஆமா மாமா. மாமா, நான் தான் சொன்னேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாத.
டேய், நான் சொல்ல மாட்டேன், சரியா? நீ போ.
இந்த கிஃப்ட் பார்த்தி உனக்காக வாங்கியிருக்கிறது.
மாமா, என் மேல அன்பு இல்லாமையா இதை நீ எனக்காக வாங்கியிருப்ப? I love you மாமா.
ரம்யா,
மாமா,
நீ படிச்சவ தானே, அப்புறம் ஏன் ஒரு தேர்ட் ரேட் பொண்ணு மாதிரி இவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்ற? உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் மண்டையில உரைக்காதா? நீ மனுஷ தானே இல்ல வேற ஏதாவதா? உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா வருது.
என்ன மாமா, நான் என்ன பண்ண?
ஏய், பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படி பாவமா மூஞ்சி வச்சுட்டு பேசாத, அடிச்சு பல்ல உடைச்சிருவேன்.
எதுக்கு இவ்ளோ கோவமா பேசுற? விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பேசு மாமா.
காவியாவோட டிராயிங்ல எதுக்கு பெயிண்ட்டை ஊத்துன சொல்லு? உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், காவியா விஷயத்துல இனிமே தலையிடாதன்னு. அந்த டிராயிங்ல உள்ள காவியா வச்சிட்டா என் மனசுல இருக்கிறவளை அழிச்சிடலாம்னு நினைச்சியா? காவியாவும் நானும் பிரியணும்னு நீ செய்யற ஒவ்வொரு வேலையும் எங்களை மேலும் மேலும் சேர்த்துக்கிட்டு தான் இருக்க. உங்க அம்மா என்னன்னா எங்க அப்பாவோட நிம்மதியை கெடுக்கிறாங்க, நீ ஏன் நிம்மதியை கெடுக்கிற? எங்க வாழ்க்கையில குறுக்க வராதான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற ரம்யா? இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. இன்னைக்கு இப்பவே ஒரு முடிவெடுக்கணும். வா, வா என் கூட, என் கூட வா.
மாமா, எங்க மாமா?
உங்க அம்மா எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்துறாங்களே, இப்ப எல்லா தப்பையும் நீ தான் பண்றேன்னு நான் காமிக்கிறேன்.
மாமா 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 ப்ளீஸ் மாமா, வேணாம் மாமா, அம்மா கிட்ட சொல்ல வேணாம் மாமா, அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடுறது மாமா, ப்ளீஸ் மாமா.
வாங்குறேன்ல.
மாமா, நான் செஞ்சது தப்புதான். அன்னைக்கு உன்னை பார்க்கலான்னு வந்தேன். நீ வச்சிருந்த காவிய படத்தை பார்த்த உடனே என்ன அறியாமே கோவம் வந்துருச்சு மாமா.
என் இடத்துல அவ இருக்காளேன்ற ஒரு ஆதங்கத்துல பண்ணிட்டேன். ப்ளீஸ் மாமா, அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாத மாமா.
உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு ரம்யா, அதனாலதான் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்க. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. ஒரு நல்ல டாக்டரை பார்த்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க, இல்லைன்னா முத்திரும்.
நான் இப்படி ஆனதுக்கு நீதான் மாமா காரணம், நீதான் காரணம்.
ஏய், என்ன சொல்ற?
சின்ன வயசுல எங்க அப்பாவை இழந்த எனக்கு நீ தானே மாமா எல்லாமா இருந்த. நான் கேட்டு எதையும் நீ மறுத்ததே இல்லையே. அது என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. நான் என்ன மாமா பண்ண முடியும்? நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பாக்குறேன் மாமா, ஆனா என்னால உன்னை மறக்க முடியல. அது ஏன் பிரச்சனையா சொல்லு? நீ என் கூட ஏன் மாமா நெருக்கமா பழகுன? ஏன் மாமா அன்பை காட்டுன? எல்லாரும் போல நீயும் என்னை விட்டு விலகி இருந்திருக்கலாம்ல. அன்பு பாசம் தான் மாமா என்னை இப்படி ஆக்கிடுச்சு. நான் என்ன மாமா பண்ண முடியும்?
உனக்கு அப்பா இல்லாதனாலதான் உன் மேல அன்பு காமிச்சு உன்னை கேர் பண்ணிக்கிட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. இப்ப நான் அதை ரியலைஸ் பண்ணிட்டேன். அத்தை என்னடானா பிசினஸ் அது இதுன்னு உன்னை கண்டுக்காம இருந்தாங்க. அதனாலதான் நான் கூடவே இருந்து உன்னை பார்த்துக்கிட்டேன் ரம்யா. அதை நான் மறுக்கல. ஆனா நான் உன் மேல காட்டின அன்பை நீ வேற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்ட. ஏதோ ஒரு வகையில நான் உன் மனசை பாதிச்சிட்டேன்னு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் நீ எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் நான் அதை பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஆனா என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு ரம்யா. அதை நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இனிமேலாவது எனக்கும் காவியாக்கும் நடுவில் வராத.
அப்ப ஏன் மாமா என் பர்த்டேக்கு இந்த கிஃப்ட கொடுத்த சொல்லு? உன் மனசுல என் மேல காதல் இல்லாம இந்த கிஃப்ட் கொடுத்துருப்ப?
முட்டாள் மாதிரி பேசாத. இது நான் உனக்காக வாங்கின கிஃப்ட் இல்ல, காவியாக்கா வாங்கினது.
காவ்யா
அவ அது தெரியாம அதை நான் உனக்காக வாங்கினேன்னு நினைச்சு உங்ககிட்ட கொடுத்துட்டா. அவ பண்ண தப்பு ரம்யா.
இந்த கிஃப்ட் அப்போ இது இது எனக்கு இல்லையா மாமா?
ஏன் மாமா இப்படி கிஃப்ட் போட்டு உடைச்சிட்டு?
உன்னை என்னால எதுவும் பண்ண முடியல ரம்யா. உன்னால தினம் தினம் நிம்மதி இல்லாம செத்துக்கிட்டு இருக்க. நீ என்னைக்கு என் வாழ்க்கையை விட்டு போவியோ அன்னைக்கு தான் நான் சந்தோஷமாவே இருப்பேன்.
ஏன் மாமா, நான் இருக்கிறது உனக்கு இடைஞ்சலா இருக்கா? இப்ப நீ நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கு நான் தான் காரணமா?
ஆமா
சரி மாமா, நான் இல்லைன்னா நீ சந்தோஷமா இருப்பல்ல?
ஆமா தாயே, ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
அப்போ இப்பவே உன் வாழ்க்கையை விட்டு போறேன் மாமா, போயிடுற. இனிமே என்னால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது.
ரொம்ப நல்லது, போய் தொலை.
போறேன் மாமா, ஒரேடியா போறேன். இனி நான் உனக்கு தொந்தரவா இருக்க மாட்டேன்.
நீ என்னைக்கு என் வாழ்க்கையை விட்டு போவியோ அன்னைக்கு தான் நான் சந்தோஷமாவே இருப்பேன்.
ஆ சொல்லுங்க அத்தை.
என்னத்த சொல்றது? இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமா புரியல.
நீங்க என்னத்த சொல்ல வரீங்க?
நீ செய்யறதெல்லாம் உனக்கே சரின்னு படுதா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் இவ்ளோ சொல்லியும் நீ இப்படி பண்ணிருக்கேன்னா நீ எதையோ என்கிட்ட மறைக்கிறேன்னு அர்த்தம்.
அத்தை, நீங்க எதை பத்தி சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
எதுக்கு பார்த்திக்கு நீ ஷர்ட் வாங்கி கொடுத்த?
ஐயோ, நம்ம ஷர்ட் வாங்கி கொடுத்தது பார்த்தி அத்தை கிட்ட சொல்லிட்டாரு போல இருக்கே.
அவன்கிட்ட நீ நெருங்காத, விலகி இருன்னு நான் சொன்னேன்ல. ஆனா நான் சொல்ற எதையுமே நீ கேட்காம இப்படி அதிக பிரசங்கித்தனமா நடந்துக்கிற.
அத்தை
நீயும் அவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்க கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லி தானே நான் ஆடி மாசத்தை காரணமா வச்சு உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புனேன். ஆனா நீ அவனை ரகசியமா வர சொல்லி கோயில்ல மீட் பண்ணிருக்க. அவன் கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்க. பத்தாததுக்கு இப்ப அவனுக்கு ஷர்ட் வேற வாங்கி கொடுத்திருக்க. நான் உன்னை ரொம்ப நம்பினேன் காவியா. ஆனா நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
சாரி அத்தை, கல்யாணம் ஆகி நேத்து 100வது நாளா அதான் அவருக்கு வாங்கி கொடுத்தேன்.
நீயே இன்னும் கொஞ்ச நாள்ல அவனை பிரிஞ்சு போறவ. நீ எதுக்கு 100வது நாளைக்கு சட்டை வாங்கி கொடுக்கணும்?
இத பாரு காவியா, நீ அவன்கிட்ட அன்பா நடந்துகிட்டனா அதனால பாதிக்கப்பட போறது அவன்தான். அவனால அதை தாங்கிக்க முடியாது, புரியுதா? நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். உன்ன மாதிரி யாரோ ஒரு பையனை காதலிச்ச பொண்ணதான் என் ஃப்ரெண்ட் அமுதா அவ பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. ஆனா அந்த பொண்ணு வேற ஒருத்தனை லவ் பண்ணாங்கிற விஷயம் அந்த பையனுக்கு தெரிஞ்சதும் அவன் சூசைட் பண்ணிக்கிட்டு செத்துட்டான். இன்னைக்கு என் ஃப்ரெண்டோட புள்ள உயிரோட இல்ல. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு என்ன தள்ளிடாத. பார்த்தி உன் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கான். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ வேற ஒருத்தனை நேசிச்ச விஷயம் தெரிஞ்சதுன்னா பார்த்தி உன் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கான். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ வேற ஒருத்தனை நேசிச்ச விஷயம் தெரிஞ்சதுன்னா அவன் என்ன ஆவான்னு நீ யோசிச்சு பாத்தியா? மன ரீதியா அவன் ரொம்ப காயப்படுவான். அவனால அதை தாங்கிக்க முடியாது. அப்புறம் என் ஃப்ரெண்டோட பையன் தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி இவன் ஏதாவது முடிவு எடுத்துட்டானா நான் என்ன செய்யறது? அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நீ விலகி போயிடு விலகி போயிடுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா நீ எனக்கு தெரியாம எந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? காவியா, நீ பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. இன்னொரு தடவை இந்த மாதிரி நீ எதுவும் பண்ணக்கூடாது. எவ்வளவு சீக்கிரம் நீ பார்த்தி வாழ்க்கையை விட்டு விலகி போறியோ அதுதான் எனக்கு நிம்மதி. நீ சீக்கிரமா டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு என்கிட்ட கொடு. அப்பதான் நான் உன்னை நம்புவேன். பார்த்தி மனசுல நீ அவன் கூட சேர்ந்து வாழ்வேங்கிற நம்பிக்கையை மட்டும் தயவு செஞ்சு வளர்த்துறாத.
கடவுளே, நான் என்ன பாவம் பண்ண? ஏன் என்ன இப்படி சோதிக்கிற? வாழவும் விடாம சாகவும் விடாம என்னை ஏன் இவ்வளவு சித்திரவதை பண்ற? இப்படி ஒரு நரக வாழ்க்கையை எனக்கு கொடுக்கறதுக்கு ஒரேடியா என்ன கொன்னுடலாமே. நான் இல்லைன்னா பார்த்தி செத்துருவேன்னு சொல்றாரு. நான் பார்த்தியோட வாழ்ந்தா அத்தை செத்துருவேன்றாங்க. என்னை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துற?